பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த தை மாத பலன்களை பற்றி பார்ப்போம். அன்பு கடகராசி நேயர்களே, இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதம் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தருமான நிச்சயம் தரக்கூடிய வாய்ப்பு. இப்போது இந்த இடத்துல அஷ்டமத்தில் சனி பகவான் பலமாகவே இருக்கிறார். இப்போது இப்போ நம்ம திருக்கணித பிரகாரம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த சனி பகவான் பயிற்சி நடந்தது. வாக்கிய பிரகாரம் திருநள்ளாற்று பிரகாரம் நமக்கு சனி பகவான் பயிற்சி இந்த காலகட்டத்தில் தான் நடக்குது. இந்த இருபதாம் தேதி தான் மாறின, டிசம்பர் மாதம் இருபதாம், அதாவது டிசம்பர் இருபதில் தான் மாறின. இந்த வாக்கிய பிரகாரம் பலமாக, இங்கே திருக்கணித பிரகாரம் பலமானா இது ஏற்கனவே அவர் வந்து திரு அதாவது அஷ்டமத்துக்கு வந்து திரும்பி மறுபடியும் திரும்பி மறுபடியும் மகரத்துக்கே போய் மறுபடியும் வரக்கூடிய காலகட்டமாக வாக்கியம் சொல்லும். திருக்கணிதம் என்ன பண்ணும், அந்த இடத்திலேயே அவர் நின்று அவருடைய பார்வையை திருப்பி பார்த்தார், மீண்டும் அவர் வக்ரகதியிலிருந்து நேராக வந்துட்டார் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லும். இதுதான் திருக்கணிதத்துக்கும் வாக்கியத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு சூழல். இப்போது ரெண்டுமே ஒரே பலனை தான் தரும். அப்போ திருக்கணித பிரகாரமும் வாக்கிய பிரகாரமும் எட் இப்போ இந்த காலகட்டத்தில் எட்டாம் இடத்தில், அதாவது கடகராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அப்போது சனி பகவான் பெயர்ச்சி என்பது இந்த காலகட்டத்தில் இப்போ இந்த காலகட்டத்தில் அவருக்கு கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயம். நடா அஷ்டமத்து அர்த்த அர்த்தாஷ்டமத்தில் வந்தோம், அஷ்டமத்தில் வந்தோம், அது இல்லாத கண்டத்திலேயே நம்ம ஒரு சில கடுமைகளை அனுபவிச்சோமே அப்படின்னா, கண்டத்தில் சனி பகவானுடைய ஆட்சி வரும்போது கடன்களை எல்லாம் தந்திருப்பார். அவருக்கு மிக கடுமையான ஒரு சூழலை தரக்கூடியது. அதாவது கடனை கொடுத்தார், அந்த கடன் வாங்கினதை இப்போ அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுப்பார். அஷ்டமத்தில் வரும்போது அவருக்கு அந்த அஷ்டம கடன் ஏண்டா வாங்கணுன்ற ஒரு சூழ்நிலையை கூட உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். வாங்குகிற சம்பளம்லாம் அதுக்கே போச்சு, நம்ம இப்போ என்ன பண்ணுறது, இப்போ நம்ம வந்து வருமானத்தை மீறி நம்ம அதாவது வருமானத்தை மீறி நம்ம செலவு பண்ணிட்டோமா அப்படின்ற ஒரு எண்ணத்தெல்லாம் கொடுப்பார். அதனால் திருநள்ளாறு சனி பகவான் மேல் பரிபூர்ண பலனை பக்தியை வைத்து, அதாவது நாம் என்ன நம்மளுடைய கர்மா என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம யோசித்து நாம் செய்தோமானால் கண்டிப்பாக அதற்கு அற்புதமான ஒரு வழிமுறையை வகுத்து கொடுப்பார். யோகத்தையும் பாக்கியத்தையும் தரக்கூடியவராக இருப்பார். லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாக வரக்கூடியவர், அதாவது கடக லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதியாக சூரிய பகவான் ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். நண்பர்கள் நண்பர்கள் மூலியமாக நமக்கு ஆதாயத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். இப்போ நண்பர் இப்போ அது வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் இந்த மாதிரி சொல்லலாம். இப்போ லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதியாக வரக்கூடிய சூரிய பகவான் ஏழில் இருக்கிறார். அதனால் ஏழாம் இடம் என்பது கலத்திரஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம். அந்த கலத்திரஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் இந்த சூரியன் அங்கே வந்த உடனே உங்களுடைய கடுமை அங்கு உங்களுக்கு பிரதிபலிக்கும்.
இப்போது கலத்திரம் சொல்லக்கூடியது மனைவியோ கணவனோ, அந்த இடத்துல உங்களுடைய லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதியாக வரக்கூடிய சூரிய பகவான் அங்கே போய் நிற்கிறார். அப்போ நிற்கும்போது அவர்களுக்கு தீட்சணத்தை கொடுக்கும். நீங்கள் எப்படி பக்கத்தில் அவர்கிட்ட போனீங்கன்னா இதை செய்யாத, அதை பண்ணாத, ஏன் பண்ண போகிற, இந்த மாதிரி கேள்விகளை அவர்களிடம் முன்வைத்து கொண்டே இருப்பீர்கள். அப்போ அவர்களுக்கு ஒரு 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 ஸ்டேஜ் வரைக்கும் அவர் பொறுப்பாங்க. அதுக்கு அடுத்தது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன் தேவையில்லாத இவர் வந்து கண்டிஷனோ ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டுனே இருக்கிறாரு, அது நடக்கிறது நடக்க தானே போகுது அப்படின்ற மாதிரி தன் மேல் வெறுப்புகள் வரலாம், வரக்கூடிய அதிகாரம் உண்டு. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, எந்த ஒரு விஷயத்தையும் ஆர்டர் போடுற மாதிரி பேசாதீங்க. இது நல்லதா அப்படின்னா கடகலக்கணக்காரருக்கு இது நல்லதே. ஆனால் லக்னத்துக்கு ஏழுல சூரிய பகவான் அங்கே ஏழாம் இடத்துல போய் இருக்கிறார். அப்போ இந்த ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னும் போது அவர் எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அதனால் என்னன்னா நண்பர்கள் வட்டாரத்தில் நமக்கு ஒரு சில சில கடுமைகள், அவர்கள் அவர்களுடைய வாக்குஸ்தான அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறார். உங்களுடைய வாக்குஸ்தான அதிபதி அவர் வீட்டில் இருக்கிறார். அதனால் இந்த வாக்குவாதங்கள் முற்றக்கூடிய ஒரு தன்மை நடக்கும். அது ஒரு கடுமையான ஒரு சூழலை உருவாக்கும். அதனால் நீங்கள் கவனத்தோடு இருக்கணும். எதை பேசினாலுமே கவனத்தோடு பேசணும். கொஞ்சம் அதீத கவனத்தை நாம் வைத்து கொள்ள வேண்டும். லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதியாக வரக்கூடிய புத பகவான் எங்கே இருக்கிறார்னா ஆறில் இருக்கிறார். பலமாக இருக்கிறார்னா அங்கே பலம்தான். செவ்வாய் புத சேர்க்கை நடக்கும். அந்த செவ்வாய் புத சேர்க்கைன்றது புதனுக்கும் செவ்வாய்க்கும் நேர்பகை. இந்த லக்னக்காரருக்கு பத்தாம் அதிபதி தொழிற்சானாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய், ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கிறார். அப்போ அந்த ஆறில் உட்காரும்போது ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் எங்கே இருக்கிறார்னா பத்தில் இருக்கிறார். அப்போ தொழிலில் மிக மிக கவனம் தேவை. இப்போ கடகலக்கணக்காரர், இப்போ கடக ராசிக்காரர், இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும்போது இந்த கடக கடக ராசிக்காரர்களுக்கு தொழிற்சானத்தில் குரு பகவான் ஆறாம் அதிபதி அங்கே உட்காரு. அப்போ அந்த கேந்திர ஸ்தானம் ஏறி இருக்கிறார். இது நல்லதா அப்படின்னா அற்புதமான இது. தொழில் மேல் அபரிவிதமான அதாவது எண்ணத்தை வைத்து கொண்டே இருக்கணும். அந்த தொழில் வளர்ச்சிக்காக நாம் பாடுபட்டுனே இருக்கணும். குரு பகவான் அதை தான் சொல்வார். குரு பகவான் அந்த தொழிலை மேம்படுத்தி கொடுக்கக்கூடியவராக, அதாவது அந்த தொழிலை வந்து அற்புதமாக மேம்படுத்தி கொடுப்பார். இந்த தொழில் செய்யலாம், அந்த தொழில் செய்யலாம், இந்த தொழிலை செஞ்சால் நமக்கு நல்லது, இந்த தொழில் செஞ்சால் நமக்கு லாபம், இந்த மாதிரியான ஒரு சூழலையெல்லாம் உருவாக்கக்கூடியவராக இருப்பார். ஆனால் இந்த காலகட்டத்தில் நம்ம பயன்படுத்தணும். லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஏழாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். சூரிய சனி பகவான் சேர்க்கை இந்த காலகட்டத்தில் அரசு அரசு சார்ந்த தொழில்களுக்கு எல்லாம் இந்த காலத்தில் ஒரு பாக்கியம் பலத்தை ஏற்படுத்தும்.
இப்போ நமக்கே ஒரு அரசாங்க வேலை தேவை, அரசியல் ஒரு சூழல் இருக்குது, இந்த இடத்துல அரசு அரசு பணிகள் நமக்கு தாமதமாக நடக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அரசாங்கத்தை நாம் இதை செஞ்சு கொடுங்க அதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவர்கள் நாம் சொல்கிறது அவர்கள் காதில் விழும், நமக்கு செய்யக்கூடிய பாக்கியம் அவர்களுக்கு வந்துவிடும். லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடியவர் யார்? குரு பகவான். அந்த குரு பகவான் எங்கே இருக்கிறார்? பத்தில் இருக்கிறார். குரு பகவானும் இங்கே செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம். அதனால் பலமானா அந்த பரிவர்த்தனை யோகம் நடக்கிற வரைக்கும் அந்த தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சியாக வருவார். அப்போ இந்த மாதத்தில் அவருக்கு தொழில் மேல் பக்தி அதிகமாக இருக்கும், தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இது ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். பத்தாம் அதிபதியாக பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் இந்த ராஜயோகத்தில், அதாவது பத்தில் இந்த பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று இருப்பதால் பலத்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை. நீங்கள் முருகருடைய வழிபாடு மேற்கொள்ளுங்கள், யோகத்தையும் பாக்கியத்தையும் பெறக்கூடியவராக இருப்பார். லாபஸ்தானத்தில் எங்கே சுக்கரா லாபஸ்தானாதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறார்? லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். அப்போ லாபங்கள் கை கூடுமானா கண்டிப்பாக கை கூட வாய்ப்பு இருக்குது, நல்ல அமைப்புகள் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு முருகர் வழிபாடு பண்ணுங்கள், யோகத்தையும் பாக்கியத்தையும் ஞானத்தையும் பெறுவீர்கள். அற்புதமான வழிபாட்டு முறையாகும்.